Hi friends, welcome to Sam Riya channel. இன்னைக்கு வீடியோ எதை பற்றினா cooking alaparaigal பற்றி தான்.
இன்னைக்கு ஒரு புட்டி ஐஸ்கிரீம் பிரியாணி.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
அன்னாசி பூன்னு வச்சேன். நல்லி எலும்பு வச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும்னு வீட்டில் எல்லாரும் ஃபீல் பண்ணாங்க.
அதாவது வந்து நிறையா cooking ரெசிபீஸ் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். செய்முறை விளக்கத்தோட உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். நீங்க இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு ரெசிபி சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. அந்த மாதிரி பல வீடியோக்களை உங்களுக்காக கண்டுபிடிச்சி எடுத்துட்டு வந்திருக்கேன். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஜோதி பிரியா ராஜ் உங்களுக்கு ஒரு ஹாய். உங்க நேம் வந்து சொல்ல சொன்னீங்க, ஸோ சொல்லியாச்சு. அண்ட் கண்டினியூஸாக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறதுக்காக ரொம்ப பெரிய thanks. உங்களுக்கு மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து ரொம்ப கண்டினியூஸாக எனக்கு சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க. அதுக்காக ரொம்ப ரொம்ப பெரிய thanks. இப்போ நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்மளோட ஃபர்ஸ்ட் ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இனிமேல் உங்கள் வீட்டில் வந்து சுண்டல் குழம்பு வீணாச்சுன்னா நீங்கள் அதை வந்து வீணடிக்கக்கூடாது. உங்களுக்கு ஒரு சூப்பரான ரெசிபி நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
நம்ம போய் ரெசிபியை பார்த்துட்டு வந்துருவோமா?
ஸோ இதுதான் நான் சொன்ன அந்த சுண்டல் குழம்பு. அண்ட் இந்த பிளேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பிஸ்கெட் எடுத்து வச்சுருக்கேன். ஒன்று, ரெண்டு.
இப்ப என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்க?
நல்லா இருந்ததா? இதுக்கு ஒரு பேர் வைக்கணும்னா என்ன வைக்கலாம்? பிஸ்கெட் சுண்டல் குழம்பு.
இது எப்படி இருக்கு?
இது வரைக்கும் நம்ம யாருமே சாப்பிட்டு பார்த்துருக்க மாட்டோம். அட் your own risk நீங்க உங்க வீட்டில் கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்க்கலாம். சுண்டல் குழம்புல மட்டும் இல்லை, உங்க வீட்டில் சுண்டக்காய் குழம்பு மிச்சம் இருந்தாலும் அதுல பிஸ்கெட்டை போடுங்க. நீங்க இன்னோவேட்டிவா பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நான் கிராக் ஜாக் பிஸ்கெட்டோ இல்லை மொனாக்கா பிஸ்கெட்டோ கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
கண்டுபிடிச்சது ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
அடுத்த ரெசிபிக்குள்ள போயிடலாம். இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா ஒரு கேக். இது வரைக்கும் வந்துட்டு நம்ம அந்த மாதிரி கேக்கை வந்து சாப்பிட்ருக்கவே மாட்டோம் வாழ்நாளில். இனிமேல் சாப்பிட போகிறோமான்னு கூட எனக்கு தெரியல. அந்த மாதிரியான ஒரு கேக், இந்த மாதிரியான ஒரு காம்பினேஷன்ல வந்து நம்ம இது வரைக்கும் சாப்பிட்ருக்க முடியாது. நம்ம என்ன மிஞ்சி போனால் ஸ்ட்ராபெரி, ரெட் வெல்வெட், சாக்லேட் இந்த மாதிரி ஃப்ளேவர்ஸ்ல தானே நம்ம கேக் சாப்பிட்ருப்போம். இப்போ ஒரு கேக் நான் காட்டுறேன் பாருங்க, அசந்து போயிடுவீங்க, ஆடி போயிடுவீங்க, அசந்து போயிடுவீங்க.
Vanilla sponge cake, sugar syrup போட்டு அதில் ஃப்ரெஷ் க்ரீம் போட்டு நடுவில் ஃபில்லிங்க்கு சக்கரை பொங்கல் வச்சிருக்கேன்.
Oh
சக்கரை பொங்கல் வச்சு கேக் செய்கிறேன். அதுவும் இந்த பொங்கலுக்கு நாலு லேயரையுமே ஒன்றுக்கு மேலே ஒன்று அடுக்கி இதே மாதிரி ஃபில்லிங் கொடுத்து ஃபைனல் க்ரம் கோட்டையும் பண்ணி முடிச்சிட்டேன்.
இன்னைக்கு ஒரு புட்டி.
நெக்ஸ்ட் இயர் பொங்கலுக்கு யாரெல்லாம் உங்க வீட்டில் இந்த கேக்கை ட்ரை பண்ண போறீங்கன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நான் படிக்க ஆர்வமா இருக்கேன். நான் கண்டிப்பா பண்ண மாட்டேங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இவங்க ரொம்ப நல்லா சமைப்பாங்க. இவங்க வீடியோஸ்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் வந்து இவங்களுக்கு என்ன ஏன் இப்படி தோணுதுன்னே தெரியல, இந்த மாதிரியான வீடியோ போட்டிருக்காங்க. இந்த வீடியோ வந்து ஆக்சுவலி viral ஆகி அவங்க நியூஸ்லலாம் கூட வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த வீடியோவையும் நம்ம பார்த்துட்டு வந்துருவோமா? இந்த காம்பினேஷன்லயும் வந்து யாருமே கேக் செஞ்சிருக்க மாட்டாங்க.
மட்டன் கொத்துக்கறி இருக்கு இல்லையா, அதை வச்சு ஒரு கேக் ஸ்பாஞ்சை ரெடி பண்ணிவிட்டு கேக் ஸ்பாஞ்சை நாலு லேயராக கட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு லேயருக்கு மேலேயும் அந்த கிரேவியை அப்படியே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிட்டேன். அந்த குழம்பு ஃபுல்லாக அதில் இறங்கிரும் சுகர் சிரப்புக்கு பதிலாக. அதுக்கப்புறம் அதுக்கு மேலே ஐசிங் பண்ணி திரும்ப அடுத்தடுத்த லேயர் பண்ணி நல்லா இருந்தால் அடுத்த தடவை நிறைய பண்ணிக்கலாம்னு சொல்லி
மறுபடியும் முதல்ல இருந்தா
மேலேயும் டாப்பிங் மாதிரி கறியை நிறைய கொடுத்துட்டு டெக்கரேஷனுக்காக சும்மா வத்தல், பட்டை, அன்னாசி பூன்னு வச்சேன். நல்லி எலும்பு வச்சுருந்தா நல்லா இருந்திருக்கும்னு வீட்டில் எல்லாரும் ஃபீல் பண்ணாங்க.
நிஜமாதான் சொல்றியா?
நான் மறந்துட்டேன், வாங்கலை. மற்றபடி ஐசிங் சுகர்லேயும் சரி கேக்லேயும் சரி மட்டன் ஃப்ளேவரை இன்ஃப்யூஸ் பண்ணி தான் பண்ணியிருந்தேன்.
ஓ ஓ திறமை திறமை.
இந்த கேக்கை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு பிள்ளைங்க கிட்ட காட்டினப்போ அவ்வளோ எக்ஸைட்டடாக இருந்தாங்க. அவங்க பிடிச்சிருந்துச்சுன்னா இதை ஆர்டர்ஸாக ப்ளேஸ் பண்ணுங்கள்.
அந்த கேக் ஆர்டர் பண்ணணும்னா அவங்கள காண்டாக்ட் பண்ணுமா? காண்டாக்ட் பண்ணுங்க. அநேகமாக அவங்க வீட்டு நாய்க்கு பர்த்டேவா இருக்குமோ, அதுக்காக செஞ்சிருப்பாங்களோ தெரியல. ஒரு நியாயம் வேணாமாங்க. அட்லீஸ்ட் வந்து ஒரு பிரெட்டில் அந்த கீமாவெல்லாம் வச்சு,
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
புரியலங்க. ஒரு பிரெட்டில் மட்டன் கீமாலாம் வச்சு, என்ன சொல்றது, விப்பிங் க்ரீமுக்கு பதிலாக தயிர் ஏதாவது போட்டு அந்த மாதிரி கொஞ்சம் ஹர்ப்ஸ் ஆட் பண்ணி அந்த மாதிரி பண்ணியிருந்தா கூட ஒரு பாவ் பாஜி மாதிரி ஏதோ நினச்சி நம்ம அந்த கேக்குன்னு சொல்ற அந்த பிரெட்டை வந்து சாப்பிட்டு போயிருக்கலாம். இதை எப்படிங்க சாப்பிட முடியும்?
Cool down, cool down, cool down.
Sweet காரம் எல்லாம் கலந்தடிச்சா நாளைக்கு வயிறு கலக்காது.
பாத்துக்கலாம்.
அடுத்த வீடியோக்கு போயிடலாம். இது ஒரு சூப்பரான டீ, ஓகேவா? டீ ரெசிபி தான். இந்த மாதிரி நீங்க டீ வந்து இது வரைக்கும் செஞ்சிருக்க மாட்டீங்க. இவங்கள பார்த்து வேணா கத்துக்கோங்க. ஏன் டீன்னு சொல்லிட்டு மீன் ஆஞ்சிக்கிட்டு இருக்காங்க? மீனை வேக வச்சுட்டு டீ போடுவாங்களோ? சர்க்கரையா? டீ தூளா?
வலிக்குது, அழுதுருவேன்.
அந்த டீயை முடிச்சுட்டு அந்த ப்ரெசன்டேஷனுக்காக அந்த மீன் எடுத்து வைக்கிறாங்க பார்த்தீங்களா, சான்ஸே இல்லை. கலக்குறாங்கல்ல.
ஐயோ, அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க.
அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் தெரிச்சு ஓடுனதுனால இவங்களே தனியா உட்காந்து குடிக்கிறாங்க போல. எப்படி நீங்க இந்த மாதிரி டீ போடுவீங்களான்னு சொல்லுங்க. எத்தனை வகையான பிரியாணி செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க? மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, முட்டை பிரியாணி, வெஜிடபிள் பிரியாணி, மஷ்ரூம் பிரியாணி, பன்னீர் பிரியாணி.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஆனா இந்த பிரியாணி வந்து நீங்க அரிய வகையான பிரியாணி. அதாவது நம்ம வந்து பிரியாணி சாப்பிட்டதுக்கு அப்புறமா டெசர்ட்டா ஒரு விஷயம் சாப்பிடுவோம்ல, அதை வந்து இந்த பிரியாணியோட குழச்சி அடிக்கிறாங்க. அது போய் என்னன்னு பார்த்துட்டு வாங்க.
Guys, आज हमने बनाई है आइसक्रीम बिरयानी।
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற.
Imagine, can you imagine it?
எல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
எப்படி ரொம்ப அருமையா இருக்குல்ல? தொட்டுக்கைக்கு என்ன வச்சுப்பாங்க? ஓரியோ பிஸ்கெட் ரைத்தாவை ட்ரை பண்ணுவாங்களோ? ஸோ இதையும் ட்ரை பண்ணுவீங்களான்னு சொல்லுங்க. சரிங்க, இதெல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு ஸ்வீட் ரெசிபிக்கு போயிடலாம். அட்லீஸ்ட் வந்து இந்த ரெசிபியாவது வந்து ப்ராப்பரான ரெசிபியா இருக்கும்னு நம்புறேன் நான். உங்களுக்காகவே வந்து நான் தேடி கண்டுபிடிச்சி எடுத்துட்டு வந்திருக்கேன். இது பார்க்க கலர்லாம் வந்து ரொம்ப அழகா இருந்தது. ஸோ கண்டிப்பா வந்து ப்ராப்பரான ஸ்வீட் ரெசிபியா தான் இருக்கும். ஸோ வந்துட்டு போய் பார்த்துட்டு வரலாம்.
நேயர்களே, நியூ இயர் சிறப்பு ஐட்டம்.
என்னங்க ஸ்வீட் ரெசிபின்னு பாவக்காய் எடுத்து வைக்கிறாங்க.
என்னால முடியலடா.
என்னவா இருக்கும்? ஓ my God, வேற மாதிரி வேற மாதிரி. இந்த மாதிரி ஸ்வீட் ரெசிபி பண்ணது இல்லைங்க நான் இது வரைக்கும், சான்ஸே இல்லை. எப்படி இருந்தது பிட்டர் கார்டு அல்வா? சூப்பரா இருந்ததுல. இதையும் நீங்க செஞ்சு பார்ப்பீங்களான்னு எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த மாதிரி வேற லெவல் cooking ரெசிபிஸை பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோல மீண்டும் சந்திக்கலாம். Until then it's bye from Jemima. Take care.